சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது முத்துக்குமார சித்தர். இவருடைய பெற்றோர்கள் இவருக்கு வைத்த பெயர் முத்தையா. பெற்றோர்களுடைய மரணத்திற்கு பிறகு பிரம்மச்சரிய விரதம் மேற்கொண்டு துறவு வாழ்க்கையை ஆரம்பித்த இந்த சித்தர் இமயம் முதல் ராமேஸ்வரம் வரை தல யாத்திரை சென்று ஆங்காங்கே இருந்த மகான்களையும் மடாதிபதிகளையும் சந்தித்து ஆசி பெற்றார். புராண இதிகாச நூல்களையும் சாஸ்திர நூல்களையும் கற்று தேர்ச்சி பெற்றவர் இவர். திருப்பேரூர் சாந்தலிங்க சுவாமிகள் மடாலயத்தில் தங்கி சேவை புரிந்த சமயத்தில் பேரூர் மடத்திற்கு வருகை புரிந்த திருநெல்வேலி வல்லநாடு சிவராமலிங்க சுவாமிகளிடம் பஞ்சாட்சர மந்திர உபதேசமும் ஞான தீட்சையும் பெற்றார். அச்சமயம் வல்லநாடு சுவாமிகள் மூலமாக முத்துக்குமாரு என்கிற தெய்வீக திருநாமத்தை உச்சரிக்க பெற்றார். அன்று முதல் முத்தையா முத்துக்குமார சுவாமிகள் என்று எல்லோராலும் அழைக்கப்பட்டார். ஞானம் கைகூடியது இவருக்கு. அடிக்கடி நிஷ்டையில் ஆழ்வது வழக்கமாகி போனது. முத்துக்குமார சித்தரிடம் வாக்குப்பலிதம் நிறைந்திருந்தது. அவர் சொன்னவை அப்படியே பலித்தன. நடக்கவிருக்கும் நிகழ்ச்சிகளை முன்கூட்டியே அறிவிப்பது போன்று தன் பக்தர்களுக்கு அருள்மழை பொழிந்து தெய்வீக தரிசனம் தந்து வந்த இவர் மக்களின் தீராத நோய்களை தீர்த்து வைத்தும் தொலைதூர ஊர்களில் இருக்கும் தன் பக்தர்களுக்கு தாம் இருந்த இடத்தில் இருந்தபடியே காட்சி தந்தும் ஆபத்துகளில் இருந்து பல உயிர்களை காத்தும் இப்படியாக பல அற்புத அதிசயங்களை புரிந்து வந்தார். ஒரு நாள் முத்துக்குமார சித்தர் வேதாரண்யத்தில் யோக நிஷ்டையில் இருந்த பொழுது சென்னை ஆனந்தாசிரமத்தில் குரு சிவராமலிங்கர் சமாதி அடைவதை கண்டு உணர்ந்தார். அதன்படியே விரைவில் அந்த சமாதி நிகழ்வு நடந்திருக்கிறது. ஒரு முறை இச்சித்தரின் பக்தர் ஒருவர் வேறு ஊரில் கோயில் மண்டபத்தின் மீது ஏறிய போது மின்சாரம் பாய்ந்து மின் தாக்குதலுக்குள்ளாகி சித்தரை நினைத்து அபயக்குரல் எழுப்பிய போது இவர் அந்த இடத்திற்கு விரைந்து சென்று அந்த அடியவரின் உயிரை நொடியில் காப்பாற்றி உடனே அங்கிருந்து மறைந்திருக்கிறார். இம்மகானின் அற்புத ஆற்றலை விளக்கும் இன்னொரு அதிசய நிகழ்ச்சி இதோ. ஒரு சமயம் குருக்கள் ஒருவர் பக்கவாத நோய்க்கு உள்ளாகி தாம் தொண்டு செய்து வந்த முருகன் கோயிலில் சூரசம்ஹார விழாவை நடத்த இயலாத நிலையில் இருக்கும் தன் நிலையை எண்ணி கண்ணீர் வடிக்க முருகப்பெருமான் அவரது கனவில் தோன்றி முத்துக்குமார சித்தரின் தரிசனம் கண்டு அவரிடமிருந்து திருநீறு பெற்று பூசிக்கொண்டால் இக்குறை தீரும் என்று கூற, அக்குருக்களும் அதேபோல் செய்ய திருநீறு அணிந்த அடுத்த கணமே தம்முடைய குறை நீங்க பெற்று குருக்கள் தாம் எண்ணியபடி சூரசம்ஹார திருவிழாவை இனிதே நடத்தி முடித்திருக்கிறார். ஆரம்பத்தில் கோவணமும் காவி ஆடையும் அணிந்து காட்சியளித்த முத்துக்குமார சித்தர் முற்றிலும் துறவு நிலை பூண்டபோது சடைமுடி, திருநீறு, யோகதண்டம் கோலத்தில் காட்சியளித்தார். நிர்வாண நிலையில் மௌன விரதம் பூண்டு அவதாரம் கொண்டு விளங்கியதால் இவர் நிர்வாண முத்துக்குமார சுவாமி என்று அழைக்கப்பட்டார். இச்சித்தர் காளஹஸ்தியில் ஒரு குகை ஆசிரமத்திலும், விருதாச்சலத்தில் ஒரு குகையிலும், சுவாமி மலையில் ஒரு குகையிலும் தவிர இன்னும் பல குகைகளில் தங்கியிருந்து தவம் செய்து இறுதியாக விருதாச்சலத்தில் தங்கியிருந்து முக்தி நிலை அடைந்திருக்கிறார். விருதாச்சலம் ஸ்ரீ பழமலைநாதர் கோயில் வடக்கு தெருவும் மேற்கு தெருவும் சந்திக்கும் இடத்திலிருந்து செல்லும் சாலை முடிவில் மணிமுக்தா நதியின் தென்கரையில் உள்ள தாத்தாசாமி கோயிலில் முத்துக்குமார சுவாமி சித்தரின் சமாதி உள்ளது. மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் நாம் சித்தர்களை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.